ஹரி ஓம். ஸ்ரீமத் பகவத்கீதா ஒன்பதாவது அத்தியாயம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே பரமானந்தமாதவம். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஒன்பதாவது அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்தி அஞ்சு. எந்த தெய்வங்களுக்கு எந்தெந்த விதமாக பூஜை, விரதம் போன்ற பிரார்த்தனைகள் செய்தாலும் அந்தந்த தெய்வங்கள் மூலம் விரும்பிய பலனை அளிப்பது அந்த பரமாத்மாவான கிருஷ்ண பரமாத்மாதான் என்பதை இதுவரை பார்த்த பாடல்களிலிருந்து தெரிந்து கொண்டோம். மக்கள் ஒவ்வொருவரும் அடையும் நிலையை பற்றி இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகத்தில் சொல்கிறார். யாந்தி தேவவிரதா தேவான் பித்ரூன் யாந்தி பித்ருவ்ரதாஹ பூதானி யாந்தி பூதேஜ்யாஹ யாந்தி மத்யாஜினோபி மாம். தேவர்களை வணங்குபவர்கள் தேவர்களை அடைகின்றனர். பித்ருக்களை வணங்குபவர்கள் பித்ருக்களை பெறுகின்றனர். பூத பிசாசுகளை வணங்குபவர்கள் தானே பூத பிசாசு ஆகின்றான். ஈஸ்வரனை வணங்குபவன் ஈஸ்வரனை அடைகின்றார். நம்மை விட சிறந்தவர்களை பார்த்து அவர்களுக்கு ஈடாக நிகராக இருக்க வேண்டும் என்று முயற்சி செய்வது உபாசனையாகிறது. ஓரளவு பணம் படைத்தவன் பெரிய பணக்காரனாக முயற்சி செய்கிறான். அறிவு அளவில் குறைந்தவன் அதிக ஞானம் அடைய வேண்டும் என்று அறிஞனாக வேண்டும் என்றும் நினைக்கிறான், முயற்சி செய்கிறான். சிறிய பலவானும் பலத்தில் மேன்மை அடைய பெரிய பலவானாக முயல்கிறான். இப்படி சிறிய நிலையிலிருந்து மேலான நிலை அடைய பெரிதும் பாடுபடுவதே உபாசனம் ஆகிறது. மனம் எப்படியோ மனிதன் அப்படியே மாறுகிறான். இதெல்லாம் முடியும். ஆனால் பகவானை அடைதல் அத்தனை சுலபமா என்ன? அடுத்த பாடலில் சொல்கிறார். மிகவும் முக்கியமான ஸ்லோகம், நம்பிக்கை தரும் ஸ்லோகம். ஸ்லோகம் இருபத்தி ஆறு. பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோ மே பக்த்யா பிரயச்சதி ததஹம் பக்த்யுபஹிருதம் அஷ்னாமி பிரயத்தாத்மனஹ. பத்ரம் இலை, புஷ்பம் பூ, பலம் பழம், தோயம் நீர், இவைகளை யஹ மே பக்தியா பிரயச்சதி, யார் பக்தியுடன் படைக்கிறானோ எனக்கு, பக்தியுபகிருதம் தத் அஷ்னாமி, பக்தியுடன் தூய அன்புடன் கொடுக்கப்படும் அவற்றை நான் அருந்துகிறேன், நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவன் பகவான் படைக்காத பொருள் உலகில் எதுவுமே இல்லையே. இலை, பழம், பூ, நீர் எல்லாம் கூட அவன் படைத்தது தானே. நானே என்ன அவனுக்கு அர்ப்பணிக்க முடியும்? என் மனதை தான் தூய்மைப்படுத்தி அவனிடம் அர்ப்பணிக்க வேண்டும். அதற்கு அவனே தான் நமக்கு உதவி செய்ய வேண்டும். நாம் முயற்சியும் செய்ய வேண்டும். அவன் படைத்ததைத்தான் அவனுக்கு அர்ப்பணம் செய்கிறோம். ஆனால் அதை பக்தியுடன் கொடுக்கும்போது அவன் பக்தியை ஏற்றுக்கொள்கிறான். அவ்வளவு எளிமையானவன். நாம் குழந்தைக்கு ஆகாரம் ஊட்டிவிடும்போது அம்மா உனக்கு என்று தன் பிஞ்சு கைகளால் நம் வாயில் போடும்போது எப்படி ஆனந்தப்படுகிறோம். அதே போல பகவான் விதுரர் கொடுத்த கஞ்சியை ஏற்றுக்கொள்கிறார், வாழைப்பழத்தை ஏற்றுக்கொள்கிறார். குசேலர் வழங்கிய அவலையும் சபரி வழங்கிய பழத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லையா? கண்ணப்பர் கொடுத்த மாமிசத்தையும் சிவபெருமான் ஏற்றுக்கொண்டாரே. அவையெல்லாம் அதற்கு பின்னால் இருக்கும் பக்தியை காட்டுகிறது. அந்த பக்தியை அவர்கள் பகவான் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு அருள் புரிகிறார். பகவானுக்கு உகந்தது பக்தி மட்டும்தான். பெரியது எது என்ற கேள்விக்கு ஔவையார் என்ன பதில் சொல்கிறார்? தொண்டர் உள்ளம்தான் மிக மிக பெரியது. ஏன்? பகவானே பக்தன் உள்ளத்துக்குள் தான் இருக்கிறார். அதனால் பக்தரின் உள்ளம்தான் உலகிலேயே மிது மிக மிக பெரியது என்று ஔவையார் பாடுகிறார். இவை எதுவும் படைக்காவிட்டாலும் கடவுளே நானாக உனக்கு த தர எதுவுமே இல்லையே, ஒரு சொன்னீர் கூட இல்லையே என்று நினைத்தால் அதற்கு நீதான் அருள வேண்டும் என்று ஒரு சொட்டு கண்ணீர் வடித்தாலும் அதை அந்த பக்தியை மட்டும் அவன் ஏற்றுக்கொள்கிறான். ஸ்லோகம் இருபத்தி ஏழு. யத்கரோஷி யதஷ்நாசி யஜ்ஜுஹோஷி ததாசி யத் யத்தபஸ்யசி கௌந்தேய தத்குருஷ்வ மதர்ப்பணம். கௌந்தேயா, குந்தியின் புதல்வனே, யத் கரோஷி நீ எதை செய்தாலும், யத் அஷ்னாசி எதை சாப்பிட்டாலும், யத் ஜுஹோஷி என்ன ஹோமம் செய்தாலும், யத் ததாசி என்ன தானம் செய்தாலும், யத் தபஸ்யசி என்ன தவம் செய்தாலும், தத் அதை மதர்ப்பணம் குரு எனக்கு அர்ப்பணமாக செய். வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்ச்சிகள் எல்லாவற்றையுமே நாம் வந்து யத் கரோமி இதே மாற்றி யத் கரோமி யத் அஷ்னாமி யத் ஜுஹோமி ததாமி யத் யத் தபஸ்யாம்யஹம் கிருஷ்ண பகவான் தத் கரோமி துவதர்ப்பணம். நான் என்னென்ன செய்கிறேனோ அதெல்லாம் உனக்கு அர்ப்பணமாக ஆகட்டும். நான் தானம் கொடுப்பது உன் அருளாலே, நான் மூச்சு விடுவதும் சரி, நான் என்ன செய்தாலும் அது உன் அருளால் தான். அதனால் எல்லாம் உனக்கே அர்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம் என்ற எண்ணத்தோடு யார் செய்கிறானோ, எதை செய்கிறானோ, எதை உண்கிறானோ, எதை ஹோமம் செய்கிறானோ, தானம் செய்கிறானோ, தபஸ் செய்கிறானோ, அவையெல்லாம் உனக்கே அர்ப்பணம் பகவானே என்று சொல்ல தெரிந்தால் அதுவே ஈஸ்வர ஆராதனை ஆகிறது. எத் கரோமி எதஷ்ணாமி என்று எல்லாவற்றையும் எத் கரோஷி எத் அஸ்னாசி என்று சொல்வதெல்லாம் எத் கரோமி எத் அஷ்ணாமி என்று நாம் தினமும் பிரார்த்தனையின் போது சொல்லலாம். இப்படி ஸ்லோகமாக சொல்லாவிட்டாலும் அதன் பொருளை உணர்ந்து மனதார சொல்ல வேண்டும். இந்த அத்தனை கர்மங்களையும் பகவானுக்கு பூஜை செய்யும் பாவனையிடம் சொல்ல வேண்டும். நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின்னருளாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண் விழியாலே என்று பாடியிருக்கிறார். இப்படி எண்ணுவதால் பரமாத்மா பற்றி இப் இதே விதத்தில் நாம் எல்லா செயல்களையும் பகவானுக்கு அர்ப்பணமாக செய்கிறோம் என்று நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது நாம் அடையும் நன்மை என்ன என்று அடுத்த ஸ்லோகம் சொல்கிறது. ஸ்லோகம் இருபத்தி எட்டு. சுபாசுபஃலைரேவம் மோக்ஷசே கர்ம பந்தனைஹ சந்நியாசயோகயுக்தாத்மா விமுக்தோ மாமுபைஷ்யசி. இவ்வாறு சுலபமான அத்தனை நாம் செய்யலாம். சுபமான அசுபமான பலன் தருகின்ற கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டு விடுவோம். அப்படி செய்யும் பொழுது நம் கர்ம பந்தத்தில் நம் கர்ம பந்தம்தான், கர்ம வாசனை தான் நம்மளை இவ்வளவு செயல்களும் வந்து நல்ல செயல்களும் உண்டு, கெட்ட எண்ணங்களும் உண்டு, எல்லாவற்றையும் அர்ப்பணமாக செய்யும் பொழுது கர்ம பந்தத்திலிருந்து விடுபடுவாய். அப்போ அந்த கர்மத்தோட வாசனைகள் எல்லாம் அழிந்து போகும். சந்நியாச யோகத்தில் மனம் வலிமை அடையும், உறுதியடையும். கர்மங்களின் பலன்களிலிருந்து விடுபடுவதோடு கர்மங்களிலிருந்தும் விடுபட்டு என்னை அடைவார். கர்மத்தோட பலன்களிலிருந்து மட்டும் விடுபடுவதில்லை, அந்தந்த கர்மங்களும் நம்மளை விட்டு விலகும் தானே. கர்மங்களிலிருந்தும் விடுபட்டு பகவானையே அடையலாம். தன்னை சரணடைந்து பகவானிடம் அர்ப்பண புத்தியுடன் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் பகவான் துணை இருப்பாரா, மற்றவர்களிடம் பாராமுகமாக இருப்பாரா என்றால் அடுத்த ஸ்லோகத்தில் விடை கிடைக்கிறது. ஸ்லோகம் இருபத்தொம்போது. சமோஹம் சர்வபூதேஷு நமே த்வேஷ்யோஸ்தி ந பிரியஹ யே பஜந்தி து மாம் பக்த்யா மயி தே தேஷு சாப்யஹம். சமோகம் சர்வபூதேஷு, நான் எல்லா உயிர்களிடத்திலும் சமமாக தான் இருக்கிறேன். எனக்கு துவேஷ்யம் கிடையாது, பிரியவன் பிரியமானவன் துவேஷ்யமானவன் என்று ஒரு வித்தியாசம் கிடையாது. ஏ பஜந்தி துமாம் பக்தியா, என்னை யார் பக்தியுடன் வணங்குகிறார்களோ அவர்களிடம் நான் இருக்கிறேன், அவர்கள் என்னிடத்தில் இருக்கிறார்கள். அவன் எல்லா உயிர்களிடத்திலும் தான் இருக்கிறான். மக்கள் அதை புரிந்து கொள்வதில் தான் வித்தியாசப்படுகிறது. பக்குவம் வர வேண்டும். மரம் முழுவதிலும் தீப்பற்றி எரியும் தன்மை இருந்தாலும் பச்சை மரத்தில் அந்த இயல்பு மறைந்து இருக்கிறது. அது உலர வேண்டும், பிறகுதான் அது எரிகிறது. அதுபோல மனம் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி செய்தால்தான் பக்குவப்படும். விறகில் தீயினன் பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியன். உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன் நிற்குமே. விறகிற்குள் இருக்கும் தீ எப்பொழுது தெரியும்? கண்ணால் பார்க்கும் பொழுது தெரியாது, எரியும் பொழுது தான் தெரியும். அப்போ அந்த முயற்சி செய்யும் போது தான் அதை உணரலாம். பாலில் உள்ள நெய் அவ்வளவு அது ப்ராசஸ் பண்ணின உடனே தான் பாலில் நெய்யை எடுக்க முடியும். ஆனால் பார்த்தா தெரியாது. பல விதங்களில் பக்தி செய்யும் போது பக்தனும் பகவானும் ஒன்றே என்று உணரலாம். நவவிதா பக்தி இருக்கு இல்லையா, அது மாதிரி பல விதங்களில் பகவானின் அர்ச்சனையோ ஸ்மரணம், கீர்த்தனம், பாத சேவனம், அது மாதிரி நிறைய முயற்சிகள் செய்து பகவானை நாம் வழிபடலாம். அப்போ பகவானை உணரலாம். பகவானும் பக்தனும் ஒன்றே என்று உணரலாம். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று சொல்லும்போது நான் பொய் தான் சொல்லுகிறேன். இமைப்பொழுதும் மறக்காமல் நான் இருக்கிறேனா? இல்லையே, ஏன் பொய்யாக பாட வேண்டும் என்று நினைத்து கொண்டே சிவபுராணம் படிப்பேன். பாடுவதையும் விட்டுவிட்டேன். திடீரென்று ஒரு நாள் தோன்றியது, சே, என்ன முட்டாள்தனம், அவர் நம் நெஞ்சில் நீங்காமல் இமைப்பொழுதும் நீங்காமல் இருக்கத்தான் இருக்கிறார். நாம் அதை உணர முயற்சி செய்யவில்லை, நாம் தான் அதை உணரவில்லை என்று அதை உணர்ந்தேன். அது மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் நம் பக்தி செய்ய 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 நம்மளுக்கு பகவானை உணர்த்துவார். அடுத்த ஸ்லோகம் ஸ்லோகம் முப்பது. அபிச்சேத் சுதுராச்சாரஹ பஜதே மாம் அனன்யபாக் சாதுரேவ ச மந்தவ்யஹ சம்யக் வியவசிதோ ஹி சஹ. துராச்சாரனும் கூட மிகவும் கெட்டவனும் என்னை வேறு ஒன்றையும் எண்ணாதவனாக என்னை நினைக்கிறான் என்றால் அவனும் சாது என்றே மதிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அவன் நன்றாக தீர்மானித்தவன் ஆகிறான். இதை எதுவும் பிரயோஜனம் இல்லைப்பா, அந்த பகவான் கிட்ட போகிறது தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லி தீர்மானம் எப்படி தீர்மானம் எடுத்துடுறானோ அப்போ அவனும் என் பக்தன் தான். கொலை, திருட்டு, கொள்ளை போன்ற பாவச் செயல்களை செய்பவன் துராச்சாரன் எனப்படுகிறான். ஐம்புலன்களையும் அடக்க முடியாதவன் கூட கண் பார்க்கும் விஷயங்களையும் காது கேட் கேட்கும் விஷயங்களையும் நாக்கு, வாய் போன்றவை அதனோட விஷயங்களில் அடக்க முடியாமல் நாடி செல்பவர்கள் துராச்சாரம் உடையவர்கள். அப்படிப்பட்டவர்கள் கூட மேன்மக்களாக ஆக முடியும். அதற்கு வழி உண்டு என்கிறார். பகவானை வணங்க வேண்டும் என்ற சிந்தனை தோன்றிய உடனேயே அவன் சாதுவாகிறான். ரத்னாகர் என்னும் கொள்ளைக்காரன் வால்வி வால்மீகி முனிவராக ராமாயண காவியத்தை படைக்கவில்லையா? கண்ணப்பர் பக்தனுக்கு சிவபெருமான் இறங்கவில்லையா? இன்னும் எத்தனையோ பக்தர்கள் உண்டு. பக்தி செய்யும் தீர்மானம் வந்தவுடன் எத்தனை பிறவிகளுக்கு பிறகு அவன் சாதுவாக கருதப்படுகிறான் என்ற கேள்வி வரலாம். அடுத்த ஸ்லோகம் விடை தருகிறது. முப்பத்தி ஒன்று. க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா சஸ்வச்சாந்திம் நிகச்சதி கௌந்தேய பிரதிஜானீஹி நமே பக்த பிரணஷ்யதி.
க்ஷிப்ரம் அதிவிரைவில், மிக சீக்கிரம், பவதி தர்மாத்மா தர்மாத்மாவாக ஆகிறான். சஸ்வத் சாந்திம் நிகச்சதி நித்திய நிரந்தரமான அமைதியை அடைகிறான். கௌந்தேய நமே பக்த பிரணஷ்யதி பிரதிஜானிஹி கௌந்தேய பிரதிஜானிஹி நமே பக்த பிரணஷ்யதி. கௌந்தேயாய், என் பக்தன் நாசமடைவதில்லை என்று அறிவுறுத்து. பிரதிஜானிஹி என்றால் அறிவுறுத்து. குந்தி புத்திரனே, என் பக்தன் ஒருபொழுதும் தாழ்வடைவதில்லை, மேன்மைதான் அடைவான். உறுதியாக நான் சொன்னதாக எல்லோரிடமும் போய் சொல்லு, சத்தியம் பண்ணி சொல் அர்ஜுனா, என் பக்தனுக்கு நாசம் என்பதே கிடையாது என்று பகவான் அர்ஜுனனுக்கு சொல்கிறார். வால்மீகி முனிவராக மாறியவுடன் ராமாயணம் எழுதும் திறமை, ஒவ்வொருவரின் மனதில் ஓடும் எண்ணங்களையும் கூட படிக்கும் திறமை அவருக்கு வந்துவிடவில்லையா? அது மாதிரி என் பக்தன் மேன்மை அடைந்து விடுவான். முன்னால் எப்படி இருந்த ரத்னாகர் பிறகு வால்மீகியாக மாறி ராமாயணம் எழுதினார். அந்த மாதிரி திறமை என் பக்தனுக்கு நான் அளிப்பேன் என்று உறுதியாக சொல் என்று சொல்கிறார். இன்னும் அடுத்த பாடல்களில் என்ன சொல்கிறார் என்று அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஸ்ரீஹரையே நமஹ. ஸ்ரீஹரையே நமஹ. ஸ்ரீஹரையே நமஹ.